ஆன்மீக அன்பர்களுக்கு வணக்கம். இந்த பதிவில் நாம் வைகாசி விசாகத்தின் சிறப்புகளை பற்றி காணவிருக்கின்றோம். இந்த ஆண்டு வைகாசி விசாகம் எந்த தேதியில் எந்த நேரத்தில் அனுசரிக்கப்படுகிறது என்பதை இந்த பதிவில் காணலாம். வைகாசி விசாகம் எல்லாம் வல்ல முருகப்பெருமானின் பிறப்பை கொண்டாடும் திருவிழாவாக கொண்டாடப்படுகிறது. வைகாசி விசாகம் இந்த ஆண்டு மே மாதம் இருபத்தி மூன்றாம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு வியாழக்கிழமை அன்று வைகாசி விசாக தினம் அனுசரிக்கப்படுகிறது. விசாக நட்சத்திரம் மே இருபத்தி ரெண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அன்று காலை ஏழு நாற்பத்தி ஏழு மணிக்கு தொடங்கி மே இருபத்தி மூன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அன்று காலை ஒன்பது பதினைந்து மணிக்கு முடிவடைகிறது. வைகாசி மாத பௌர்ணமி அன்று விசாகம் நட்சத்திரம் வரும் பௌர்ணமி அன்று சிவபெருமானிடமிருந்து முருகன் அவதரித்ததாக நம்பப்படுகிறது. வைகாசி விசாகம் தமிழ் நாட்காட்டியின்படி கணக்கிடப்படுகிறது. இப்பொழுது வைகாசி விசாகத்தின் சிறப்புகள் என்னவென்பதை பற்றி காணலாம். முருகப்பெருமான் தைரியம், செல்வம் மற்றும் ஞானத்தின் கடவுள். அவரை வழிபடுவதால் ஒருவரது வாழ்க்கையில் துக்கம், எதிர்மறை துக்கம் மற்றும் பிற வடிவங்களில் தோன்றும் அனைத்து தீய சக்திகளும் அகற்றப்படும் என்று நம்பப்படுகிறது. சூரபதம் என்ற அரக்கனை அழித்தது போல் முருகப்பெருமான் ஒருவரின் வாழ்வில் இருக்கும் இருண்ட சக்திகளை அழிப்பார் என்பது வைகாசி விசாகம் திருவிழாவின் சிறப்பாகும். வைகாசி விசாகம் எப்படி கொண்டாடப்படுகிறது? வைகாசி விசாகத்தன்று வீடுகளிலும் கோயில்களிலும் முருகப்பெருமானை மகிழ்வித்து அருள் பெற சிறப்பு வழிபாடுகள் நடைபெறுகின்றன. ஏராளமான பக்தர்கள் பால்குடம் எனப்படும் பால் குடங்களை ஊர்வலமாக முருகன் கோவில்களுக்கு எடுத்து சென்று அம்மனுக்கு பாலபிஷேகம் செய்கின்றனர். முருகப்பெருமானுக்கு தாங்கள் செய்ய வேண்டிய காணிக்கைகளை பக்தர்கள் தோளில் சுமந்து கொண்டு காவடிகளையும் சுமந்து செல்கின்றனர். பல கோவில்களில் வைகாசி விசாகத்தை முன்னிட்டு பத்து நாட்கள் பிரம்மோற்சவ திருவிழா கொண்டாடப்படுகிறது. முருகப்பெருமான் பிறந்த அந்த நன்னாளையே நாம் வைகாசி விசாகமாக கொண்டாட கொண்டாடுகிறோம்.